தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்களை சந்தித்த ரெட்பிக்ஸ் நிறுவனர் கட்டி அணைத்து வழி அனுப்பிய அண்ணன் சீமான் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இன்றைய தினம் திருச்சி மத்திய சிறையிலிருந்து ஜாமீனில் வெளிவந்த ரெட்பிக்ஸின் நிறுவனரான ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை மரியாதை நிமித்தமாக நீலாங்கரையில் அவரது வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்துள்ளார். இது குறித்து அவர்கள் பல விடயங்கள் பேசியிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த வழக்கு சம்பந்தமான விஷயங்களையும் பேசியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி வெளியில் வரும்போது அண்ணனுடைய முதல் கேள்வியாக மனதில் உறுத்தி கொண்டிருந்தது என்ன அப்படின்னா, நாட்டில் ஒருத்தன் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனநாயகத்துக்கு ஆதரவாக பேசுகிறது அப்படிங்கிற மாதிரி எவனுமே பண்ணல பாருங்களேன் அப்படின்ட்டு கூட இருக்கிறவங்க கிட்ட பேசினது ரொம்ப வருத்தம் தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தது. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க தம்பி, பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு அழைங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய எண் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு அண்ணன் அவர்கள் வந்து அங்கே பேசி வழி அனுப்பின அந்த விஷயத்தை பார்க்கும்போது உண்மையாகவே வந்து ஒரு மிகப்பெரிய நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் இதே நேரத்தில் நம்ம யோசிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருந்தாலும் கூட அண்ணன் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி அநீதிகளுக்கு குரல் கொடுத்துட்ருக்காரு. ஆனால் ஜனநாயக ரீதியாக ஒருத்தவர் மட்டும் அன்னைக்கு நின்னார் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக இவர்கள் பதிவு செய்யக்கூடிய அந்த இவர்கள் வந்து சற்று பெரிய ஊடகமாக மற்ற சமூக ஊடகங்களை தாண்டியும் தெரிய அளவுக்கு இருக்காங்க. அப்போ அவர்களுடைய அந்த ஊடக வெளிச்சம் அப்படிங்கிறது மக்களுடைய நன்முறையில் ஒரு நல்ல தலைவனை காட்டுவது அப்படிங்கிறது மிக முக்கியமான விடயம் அல்லவா? அந்த விஷயத்தை நிச்சயம் இவர் செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. ஆனால் அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா நமக்கு எல்லா முறையும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி நம்ம எப்போவும் மக்களுக்காக நிற்போம். ஆனால் மக்கள் நமக்காக நிற்கிறாங்களா அப்படின்னா அது நிறைய இடத்துல நமக்கு ஏமாற்றம் தருகிறது. இருந்தாலும் நம்ம அவர்களுக்காகவே தொடர்ச்சியாக பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுல மட்டும் மறவ வேண்டாம். ஆனால் சீமான் அவர்கள் வந்து இப்படி கட்டி அணைத்து வழி அனுப்பி இருக்கிற இந்த நிகழ்வு குறித்தும் தொடர்ச்சியாக மக்களுக்கு அநீதி என்றால் முதலாக நிற்கக்கூடிய இந்த நிகழ்வை குறித்தும் உங்களது பார்வைகள் என்ன அப்படிங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.